அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அனைவருடைய மனதையும் மிகவும் பாதித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை மார்ச் 2ஆம் தேதி அன்று வீட்டின் அருகில் விளையாடி கொண்டிருந்த 9 வயது சிறுமி திடீரென்று காணாமல் போனது அந்த சிறுமியின் பெற்றோருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. வீட்டின் அருகில் விளையாடி கொண்டிருந்த 9 வயது சிறுமி திடீரென்று காணாமல் போனது பற்றி அச்சிறுமியின் பெற்றோர் அருகில் இருந்த காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளனர். காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் தேடியும் அச்சிறுமியை பற்றிய தகவல் கிடைக்காமல் 2 நாட்கள் கழித்து இறுதியாக கழிவுநீர் கால்வாயில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட சாக்கு மூட்டையில் அச்சிறுமியின் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் அழுகிய நிலையில் அச்சிறுமியின் உடல் மீட்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் அந்த குற்றவாளிகள் இருவரும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. முதலில் S Force சார்பாக இந்த 9 வயது சிறுமிக்கு இழைக்கப்பட்ட அநீதி மற்றும் படுகொலை செயலை S Force வன்மையாக கண்டிக்கின்றது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்க போக்சோ சட்டத்தில் உடனடியாக சட்ட திருத்தங்களை மேற்கொண்டு கடுமையான தண்டனைகள் வகுக்கப்பட்டு உரிய சட்ட திருத்தத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்டு அச்சட்டம் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும். சமூகத்திலே இது போன்ற அவலங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் கஞ்சா மற்றும் பிற போதைப் பொருட்கள் அதிக அளவில் இளைஞர்களிடையே புழங்கி வருவதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. இளைஞர்கள் சீரழிவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கின்ற கஞ்சா மற்றும் பிற போதைப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். இனி வருங்காலங்களில் இத்தகைய மோசமான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க இதுதான் முதற்கட்ட நடவடிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காணொலியை தற்போது பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். தயவு செய்து மது மற்றும் பிற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாதீர்கள்.
இதனால் சமூகத்தில் எத்தகைய குற்ற செயல்கள் நடைபெறுகின்றன என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கின்றீர்கள். சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோர் மீது கடுமையான தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே சமூகத்தில் குற்றங்கள் குறையும். சமூகத்தில் குற்றங்கள் குறைந்தால்தான் சமூகத்தில் அமைதி நிலவிடும். போக்சோ சட்டத்தில் உடனடியாக சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டு சட்ட திருத்தம் உடனடியாக நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்படுவதன் மூலம் மட்டுமே இத்தகைய சம்பவங்கள் வெகுவாக குறைந்திடும். குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தப்பட வேண்டும். குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரசாரத்தை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அரசும் முன்னின்று மக்களிடையே குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரசாரத்தை மேற்கொள்ள வேண்டும். தங்களுடைய குழந்தைகளின் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் உணர்ந்திட வேண்டும். குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஒவ்வொரு பெற்றோரிடம் ஏற்பட்டால் இனி வருங்காலங்களில் இத்தகைய குற்ற சம்பவங்கள் முற்றிலுமாக தடுத்து நிறுத்தப்படும். இக்காணொலியை இதுவரை பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர்களே, இளம் பெண்களே, சமூகத்தில் எத்தகைய குற்ற செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை பார்த்தீர்களா? ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் ஸ்பெயின் நாட்டு பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை. அடுத்ததாக பாண்டிச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உங்களுடைய மனதிலே மாற்றத்தை ஏற்படுத்தவில்லையா? இந்த குற்றச்சம்பவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? உங்கள் மனம் இதை பற்றி சிந்திக்கவில்லையா? அல்லது சிந்திக்க மறுக்கின்றதா? அல்லது நமக்கேன் இந்த வேலை என்று சும்மா இருக்க போகின்றீர்களா? சும்மா இருக்கிறவர்கள் சும்மா இருக்கட்டும். இத்தகைய கடுமையான சம்பவங்களைக் கண்டு உங்கள் மனம் பதைபதைக்கின்றதா? இத்தகைய குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க என்ன செய்வது என்று கேட்கிறீர்களா? ஆம், உங்களால் முடியும். இத்தகைய குற்ற சம்பவங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுப்பதன் மூலம் உங்களுடைய குரல் இந்த சமூகத்திலே பிரதிபலிக்கட்டும், ஓங்கி ஒலிக்கட்டும்.
இளம் சிறார்களுக்கு எதிரான குற்றச் சம்பவங்களுக்கு எதிராக நீங்கள் ஒவ்வொருவரும் கொடுக்கும் குரல் இந்த சமூகத்திலே ஒவ்வொருவருக்கும் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திடும். இந்த விழிப்புணர்வு ஏற்படுவதன் மூலம் இத்தகைய குற்றச்சம்பவங்கள் எதிர்காலத்தில் படிப்படியாக குறைந்திடும். ஆதலால் இன்றே நீங்கள் ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க முன்வாருங்கள். குற்றச்சம்பவங்கள் சமூகத்திலே குறைய குறைய சமூகத்திலே அமைதி நிலவிடும். சமூகத்திலே அமைதி நிலவினால் நாட்டிலே அமைதி நிலவிடும். நாடு அமைதி அடைந்தால் தேசம் வளர்ச்சி அடையும். தேசம் வளர்ச்சி அடைந்தால் இந்த உலகம் நம் தேசத்தை உற்று நோக்கும். இந்த தேசம் உயர்ந்தால் உலகம் உங்களை திரும்பி பார்க்கும்.
நீங்கள் யார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்திடுங்கள்.
உலகம் உங்களை திரும்பி பார்க்க இளைஞர்களே, இளம் பெண்களே, இன்றே S Force இல் இணைந்திடுங்கள். இது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் சன்மார்க்கப்படை. சன்மார்க்கப்படையாகிய S Force இல் இன்றே இணைந்திடுங்கள். சமூகத்தில் புதியதொரு மாற்றத்தை உருவாக்கிடுவோம். புதியதொரு உலகத்தை உருவாக்கிடுவோம். வாருங்கள் இளைஞர்களே, இளம் பெண்களே, இன்றே இணைந்திடுங்கள் S Force.
S Force இல் சேருவதற்கு சில தகுதிகள் மிகவும் முக்கியமானது. அந்த தகுதிகள் என்னென்ன என்பதை டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன், பார்த்து தெரிந்து கொள்ளவும்.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள தகுதிகள் தங்களிடம் இருந்தால் தங்களை பற்றிய முழு விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களை பற்றிய முழு விவரங்களையும் அனுப்பி வைக்கவும். நன்றி, வணக்கம்.